வணக்கம். இன்றைய mukkiya seithigal. அருள்மிகு அமிர்த கடேஸ்வரர் திருக்கோவிலுக்கு புதிய வெள்ளித்தேர் வில்லோட்டத்தை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தொடங்கி வைத்தார். விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் சிறப்பு சிறு வணிக கடன் திட்ட முகாம் நடத்தப்படும் என்று அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணிமுக்தா நதி அணையிலிருந்து நாளை முதல் எண்பத்தி இரண்டு நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிட அரசு ஆணையிட்டுள்ளது. சாம்சங் இந்தியா தொழிலாளர் சங்கத்தை பதிவு செய்ய கோரும் மனு மீது ஆறு வாரங்களில் முடிவெடுக்க ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. கார்த்திகை தீப திருவிழா உற்சவத்தின் இரண்டாம் நாளான இன்று காலை அலங்கார ரூபத்தில் சந்திரசேகர் தங்க சூரிய பிரபை வாகனத்தில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள்பாவித்தார். உயர்கல்வியில் இனிமேல் ஆண்டுதோறும் இரண்டு முறை மாணவர் சேர்க்கை நடத்தப்படும் என்று பல்கலைக்கழக மானியக்குழு தெரிவித்துள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விழுப்புரத்தில் முதல்வர் அறிவித்த இரண்டாயிரம் ரூபாய் நிவாரணம் ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்படும் என்று வருவாய்த்துறை செயலர் அமுதா அவர்கள் தெரிவித்துள்ளார். பெஞ்சல் புயல் நிவாரணப் பணிக்காக தனது ஒரு மாத ஊதியத்தை வழங்கினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். வருகின்ற பதினொன்றாம் தேதி வரை தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சிறந்த சாதனை புரிந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விருது வழங்கினார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு ஒரு லட்சம் கிலோ அரிசி உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை அனுப்பி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். ராமநதி அணையிலிருந்து நூற்றி பதினேழு நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிட அரசு ஆணையிட்டுள்ளது. கடந்த ஆறு மாதங்களில் சென்னை முழுவதும் நாற்பத்தி ஒரு புதிய குளங்கள் மாநகராட்சி நிர்வாகம் உருவாக்கியுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடசென்னை வளர்ச்சித் திட்டத்தின் கீழ் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூன்று கோடியில் எழுபத்தி ஒன்பது புதிய திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். மீட்புப் பணிகள் காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகள் இன்று வழக்கம் போல் செயல்படும் என்று அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். மேலும் புதுச்சேரியில் முகாமாக செயல்படும் பதினேழு பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முகூர்த்த நாளை ஒட்டி அதிக அளவில் பத்திரப்பதிவு நடைபெறும் என்பதால் கூடுதல் டோக்கன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. விழுப்புரம், கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் பெஞ்சல் புயலால் பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழ்நாடு அரசால் போர்க்கால அடிப்படையில் நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டு வருவதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா முதல்வராக தேவேந்திரன் அவர்களும் துணை முதல்வராக ஏக்நாத் அஜித் பவாரும் ஆகியோர் இன்று மாலை பதவியேற்க உள்ளனர். செயற்கைக்கோளில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதைத் தொடர்ந்து P S L V C ஐம்பத்தி ஒன்பது ரக ராக்கெட் இன்று மாலை நான்கு பனிரெண்டு மணி அளவில் ஏவப்பட உள்ளதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. மெரினா கடற்கரையில் ரோப்கார் சேவைக்கான கட்டுமான பணிக்கு டெண்டர் கோரியது சென்னை மாநகராட்சி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இந்திய விளையாட்டு விருதுகள் வழங்கும் விழாவில் தமிழ்நாட்டிற்கு விளையாட்டை ஊக்குவிக்கும் சிறந்த மாநிலம் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தொரு கோடி ரூபாய் செலவில் சிறப்பு மாணவர் மற்றும் மாணவியர் விடுதி கட்டடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். நாகூர் தர்கா கந்தூரி விழாவையொட்டி நாகை மாவட்டத்தில் அரசு அலுவலகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு வருகின்ற பனிரெண்டாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு கோரிய நிவாரண நிதியை ஒன்றிய அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். சாத்தனூர் அணையிலிருந்து நீர் திறப்பு பதினெட்டாயிரம் கனஅடியிலிருந்து பதினையாயிரம் கனஅடியாக குறைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மாநில பாடத்திட்டத்தில் அடுத்த ஆண்டு மார்ச், ஏப்ரல் மாதங்களில் நடைபெற உள்ள பிளஸ் ஒன், பிளஸ் டூ பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்விற்கு தனித் தேர்வர்கள் டிசம்பர் ஆறாம் தேதி முதல் டிசம்பர் பதினேழாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநில கல்லூரியில் இருபத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள சிறப்பு மாணவர்கள் விடுதி கட்டடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். கடலூர், புதுச்சேரி, சென்னை இடையிலான சாலை போக்குவரத்து மீண்டும் தொடங்கியது. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் நேற்று காலை நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி மூன்றாக பதிவாகியுள்ளது. அறுபத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் வடசென்னை பகுதியில் ஏழு சமுதாய நலக்கூடங்கள் கட்டுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் வருகின்ற டிசம்பர் பதினெட்டாம் தேதி காலை பத்து மணிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் திமுக தலைமை செயற்குழு கூட்டம் நடைபெறும் என்று அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.